பல்லாவரம் இந்த அனகாபுத்தூரில் உங்களுக்கு தெரியும், இந்த நீங்கள் பார்த்துட்டீங்களே, அந்த வீடுகளை மக்களுடைய வாழ்விடங்களை இடிக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. இந்த பிரச்சனை இப்போ இல்லை, இது ஏற்கனவே முன்னாடி இருந்து வந்ததா. அப்போ இதே இடத்துல நின்று தான் நாங்கள் போராடி அதை தடுத்தோம், கொஞ்ச நாள் தடுத்து வச்சோம். இப்போ திருப்பி அதே பிரச்சனை. இந்த பல்லாவரத்தில் இந்த அனகாபுத்தூரில் மட்டும் இல்லை, சென்னைக்குள்ள பல இடங்களில் நம்ம மக்களின் வாழ்விடங்களை வந்து ஆக்கிரமிப்புங்கிற பேரில் இடித்து அப்புறப்படுதுன்னு உங்களுக்கு தெரியும். இந்த கூவாத்து கரை ஓரத்தில் இருந்த ஆதி தமிழ் குடிகள் எல்லாரையும் அப்புறப்படுத்தி செம்மஞ்சேரி, கல்லுக்குட்டை, கண்ணகி நகர், பெரும்பாக்கம் இதுக்கு தள்ளிட்டாங்க. புறநகர்களுக்கு தள்ளிட்டாங்க, புறநகர்களுக்கு அப்பால தள்ளிட்டாங்க. இப்போ இது வந்து இப்போ இங்கே நடக்குது. அவங்க சொல்கிறதே இது நீர்நிலை பகுதி, இதை ஆக்கிரமிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஒரே ஒரு அடிப்படை கேள்விதான் அது நம்ம கேட்குற, சாதாரணமாக அந்த மக்களும் கேட்குறாங்க. இந்த நீர்நிலை பகுதின்னு தெரியுது, அதை ஆக்கிரமித்து அந்த வீடை கட்டும்போது என்ன பண்ணி கொண்டிருந்தீர்கள்ங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அதை ஆக்கிரமிக்கும் போதே தடுத்திருந்தால் அவங்க கஷ்டப்பட்டு ஒரு வீடாக கட்டி அதுக்கு மின் இணைப்பு கொடுத்து எரிவாயு இணைப்பு வாங்கி வாக்குரிமை வாங்கி குடும்ப அட்டை வாங்கி அதுக்கு வரி செலுத்தி இவர்களே சாலையெல்லாம் போட்டு கொடுத்துருக்குறாங்க. எல்லா வேலையும் செஞ்சு 60 வருஷம் வாழ்ந்துருக்குறாங்க. 3 தலைமுறையாக இங்கே வாழ்கிறோன்னு சொல்கிறாங்க ஒவ்வொருத்தரும். அப்போ திடீர்னு இதை நீங்கள் வேறு இடத்துக்கு போங்க அப்படின்னா அவங்க குறைஞ்சபட்சம் கேட்குறது, சரி மாற்று இடம் கொடுங்க, ஒவ்வொரு செண்டு ஒரு மாற்று இடம் கொடுத்துருங்க, நாங்களே போய் ஒரு கூரையை தற்காலிகமாக போட்டு கூட வாழ்ந்துக்கிறோம், பிறகு எங்களுக்கு வசதி வரும்போது கட்டிக்கிறோன்றாங்க. அப்படி இல்லை நாங்கள் கொடுக்குற வீட்டில் போய் இருங்க அப்படின்னா 10 பேர் கொண்ட குடும்பம், 12 பேர் கொண்ட குடும்பம் இவங்க கொடுக்குற வீட்டு அளவுக்குள்ளே வாழ முடியுமாங்கிறது யோசிக்கணும். அவங்க கேட்குற முதல்ல எங்கள் வாழ்விடம் இங்கே, வாழ்வாதாரம் இங்கே சார்ந்து தான் இருந்தது, எங்கள் பிள்ளைகள் இங்கே தான் படிக்கிறாங்க. இப்போ திடீர்னு ஒரே நாளில் தூக்கி வேறு இடத்துல கொண்டு போய் போட்டால் அது எப்படின்னு கேட்குறேன். இதில் மக்களினுடைய கண்ணீர்லையும் அவங்களுக்கு கவலை தோய்ந்த அந்த கதறலையும் இருக்கிற நியாயத்தை புரிஞ்சுக்கணும். இவங்க ஆகுன்னா அதிகாரத்தில் இருக்கிறவங்க நீதிமன்றத்தை காரணம் காட்டிடணும். உங்களுக்கு தெரியும், மனச்சான்று உள்ள பல பேருக்கு பல நீதிமன்றங்களே நீர்நிலையில தான் கட்டப்பட்டிருக்கு. குறிப்பாக மதுரை உயர்நீதிமன்றம் கிளை, திருவள்ளூர் நீதிமன்றம், பல இடங்கள், பல அரசு குடியிருப்பு, வள்ளுவர் கோட்டமே, இதெல்லாம் ஆக்கிரமிப்பு இடின்னு சொல்றீங்களே. கடற்கரையில் 4 சமாதி இருக்கு, அதை யார் இடிக்கிறது? அதை ஆக்கிரமிப்பா இல்லையா? மனச்சான்று உள்ள யாராவது சொல். ஒவ்வொருத்தரும் 2 2 ஏக்கரை ஆக்கிரமிச்சுக்கீங்களே, கடற்கரை கடற்கரை தானே, எப்படி கல்லறையாச்சு? யாரும் கேட்கலையே, யாருமே கேட்கலையே.
உலகத்தின் தலை சிறந்த இரண்டாவது புகழ்பெற்ற கடற்கரை ஆஸ்திரேலியாவுக்கு பிறகு சென்னை மெரினா கடற்கரை. அது எப்படி சில பேருக்கு கல்லறையாச்சு? அதை யாரும் கேட்கல. பல அரச குடியிருப்புகளே நீர்நிலையை ஆக்கிரமிச்சு தான் கட்டப்பட்டிருக்கு. MMDA colony மாதிரி பல இடங்கள். வேணா வாங்க காட்டுறேன். பெரும் பெரும் முதலாளிகள், காசா கிராண்டு மாதிரி முதலாளிகள்லாம் ஆக்கிரமிச்சு நீர்நிலைகள் ஆக்கிரமிச்சு தான் கட்டியிருக்காங்க. பல கல்லூரிகள், பல பல்கலைக்கழகங்கள் எல்லாம் அப்படி தான் கட்டியிருக்கு. அங்கெல்லாம் தொடலை. ஒரு ஏழை எளிய மக்கள்னா அவங்களுக்கு குரல் இல்லை, அதிகார வலிமை இல்லை, அரசியல் இல்லை, அதிகார ஆதரவு இல்லைன்னு கை வச்சு தூக்கி எடுத்து போட்டு. இதுதான் எங்கள் மூதாதை அல்லல் பற்று ஆற்றாது அழுத கண்ணீர் என்றோ செல்வத்தை தேய்க்கும் படைங்கிறான். உலகத்திலேயே வலிமையான கூர்மையான ஆயுதம் ஏழை மக்களின் கண்ணீருங்கிறான். கண்ணீர் தான் உலகத்திலே கூர்மையான ஆயுதம்ங்கிறான். அதுவும் ஏழை எளிய மக்கள், குறிப்பாக பெண்கள் கதறிய வடிக்கிற அந்த கண்ணீர் தான் மிக கூர்மையான ஆயுதம். அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு ஆட்சியாளர்கள் செய்யணும். சும்மா வாக்கு வாங்கும்போது ஒன்று பேசி வாங்குறது, அப்போல்லாம் இந்த ஆக்கிரமிப்பு ஒரு அடிப்படை. அப்போ உள்ள அதிகாரிகள் தவறு பண்ணிட்டாங்கங்கிறாங்க. நீங்கள் பட்டா கொடுத்துருக்கிறீங்க, குடிமனை உரிமை கொடுத்துருக்கிறீங்க, பிறகு ஏன் இடிக்க வர்றீங்கன்னா அன்னைக்கு இருந்த அதிகாரி தப்பு, அரசு தப்பு பண்ணிருச்சு இல்லையா? மக்கள் தப்பு பண்ணிட்டாங்கன்னு இடிக்கிறீங்க, அரசாங்கம் தப்பு பண்ணிருச்சு, அதை என்ன பண்ணலாம்? நீதிமன்றம் சொல்லிருச்சுங்கிறீங்க. நீதிமன்றம் தான் சொல்லுச்சு எங்களுக்கு காவிரியில் தண்ணி கொடுக்க சொல்லி. நீதிமன்றம் தான் சொல்லுது முல்லை பெரியாற்று நதிநீர் அணை, அந்த அணை வந்து உரிமையாக உறுதியாக இருக்குது, இடிக்க வேணாம்னு. நீதிமன்றம் சொல்லுது நீட்டை எழுதுங்கன்னு. கேட்டுட்டு இருந்துட்டீங்களா? இல்லை நீட்டை நாங்கள் நீக்குவோம், அது ஏன் சொல்கிறீங்க? இல்லை நீதிமன்றம் சொல்லிருச்சு ஒன்றும் செய்ய முடியாது அப்படி சொல்ல நீங்கள் அப்படி சொல்லையா? கொடுமை இதெல்லாம். இந்த இடத்த என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டால் அதுக்கு பதில் இல்லை. பூங்கா அமைக்க போகிறோம், நடைப்பயிற்சி போகிறதுக்கு வந்து
இந்த பிரச்சனைக்கு
இந்த ஒரு இடம் தானே. கூவம்ங்கிறது நதியா சாக்கடை காவாயா? கூவம்ங்கிறது நன்னீர் ஓடுகிற நதியா அல்லது சாக்கடை? கழிவு நீர் ஓடுற காவாயா அது நன்னீர் ஓடுற நதியா? கழிவு நீர் ஓடுற சாக்கடையா அந்த காவாயா மாத்தின மகத்தான பெருமக்கள் யாரு? எந்த இடமே நீங்கள் என்னோட இப்படி என்னோட வாகனத்தில் பயணிக்கிறீங்களா? எந்தெந்த இடங்களை ஆக்கிரமிச்சு ஆக்கிரமிச்சு இதே ஆறு எந்தெந்த இடங்களை ஆக்கிரமிச்சு யார் யார் கட்டியிருக்கா நான் காட்டுட்டா? என் கூட வர்றீங்களா? அதெல்லாம் ஏன் தொல்லை, ஏன் தொடலை? ஏன்னா அவனுக்கு அரசியல் வலிமை, அதிகார ஆதரவு இருக்கு, அதனால தொட மாட்டேங்கிறான். இவன் எளிய மக்கள், வெறும் ஓட்டர்ஸ், அவ்வளவுதானே.
இந்த பகுதி மக்களோட
குற்றச்சாட்டு தனிநபருக்காகவே இந்த இடம் இடிக்கப்படுதுன்னு சொல்றாங்க.
அதில் சந்தேகம் இல்லையே. நீங்கள் பல இடங்கள்ல அங்கே இடித்த போது நான் போய் போராடினேன். அது ஒரு முதலாளி அவர் கட்டியிருக்கிற குடியிருப்புகளுக்கு முகப்பை தடுக்குதுன்னு தான் இடித்தாங்க. இங்கேயும் காசாக்கிறாண்ட மாதிரி பெரிய பெரிய முதலாளிகள் கட்டியிருக்கிறதுக்கு இது தொல்லையாக இருக்குது, அதான் இடிக்கிறாங்க. அவ்வளவு நதிநீர்களை நீர்நிலைகளை பாதுகாக்கிற பெருமக்கள் யாராவது மனச்சான்றோட சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். நீ அவ்வளோ பெரிய பெரிய அப்பா டக்கர், நீ பெரிய நீர்நிலையை பாதுகாக்கிற வெங்காயம் எதுக்கே பள்ளிக்கரணை ஏரியை குப்பை கொட்டு முன்ன? எதுக்கு முன்ன? இயற்கையின் அரும்பெரும் கொடை பள்ளிக்கரணை ஏரி, கடல் நீர்மட்ட அளவுக்கு உலகத்தில் எந்த இடத்துல அப்படி அமையாது. அப்படி ஒரு சதுப்பு நிலை ஏரி. உலகில் பல்வேறு நாடுகளிலிருந்து பறவைகள் பறந்து வந்து தங்கி முட்டையிட்டு குஞ்சு பறித்து பறந்து போன ஒரு வாழ்விடத்தை பள்ளிக்கரணை ஏரியை குப்பமேடாக்குனவன் யாரு? எந்த கொம்பாதி கொம்பனும் சரி செய்ய முடியாது. நீ அந்த பள்ளிக்கரணை ஏரியை குப்பையை கொட்டி ஆக்கிரமிச்சது யார்? யார்கிட்ட பதில் இருக்கு? இது ஆக்கிரமிப்பு பேசுற பெருமக்கள் இந்த நீதிமன்றம் அதுக்கு ஒரு உத்தரவு தருமா? தருமா? எப்படி இந்த நீர்நிலை எப்படி நீ ஆதரிச்ச? அந்த ஏரியை நீ எப்படி மூடின? எப்படி மூடின? குப்பையை போட்டு மூடி தள்ளிட்ட. நீங்க நீர்நிலையை பத்தி பேசிட்டு இருக்கிறிய, பாதுகாக்கிற பெருமக்கள் நீங்களா? நீர்நிலையை நாங்க அப்படி பாதுகாக்கிறோம் அப்படின்னு. வள்ளுவர் கோட்டம் இதில் கட்டியிருக்கு? நீரின்றி அமையாத உலகுன்னு பாடினவன் கோட்டம் எதில் கட்டியிருக்கு? அந்த பகுதிக்கு பேர் என்ன? Lake area. லேக் எங்க? லேக் எங்கன்னு கேளு, அங்கிட்டு போறியாம்பா. ஏரியை தூத்து குடியிருப்பை கட்டிட்டு பேரு லேக் ஏரியா, ஏரி பகுதின்னு வச்சுட்டு போயிட்டேன். செஞ்ச பெருமக்கள் யாரு? அதுக்கு ஒரு உத்தரவு வாங்கி இடிச்சிருமா? அங்க வாழ்ற எல்லாரையும் விரட்டிடுமா? நேர்மையான ஆட்சியாளன் ஒரு நீதிமான் இதுவரை செய்த தவறு சரி, அது அரசு தவறு இருக்கு. அன்னைக்கு இருந்த அதிகாரி ஆக்கிரமிக்கும் போது இருந்துட்டு, அன்னைக்கு இருந்த அதிகாரம், அன்னைக்கு இருந்த கவுன்சிலர், அன்னைக்கு இருந்த மாவட்ட ஆட்சியர், அன்னைக்கு இருந்த வட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியர், அன்னைக்கு இருந்த அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் விட்டா வாங்கி தின்ட்டு. இனிமேல் இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாக்கணும், அதுக்கு ஆக்கிரமிக்க விடக்கூடாது. அப்படிதான் நீ நடவடிக்கை எடுக்கணும். அதை விட்டுவிட்டு 60 வருஷம் வாழ்ந்தவனை இடிச்சு வெளில போடான்னா இனிமே எங்கேயும் ஆக்கிரமிக்க மாட்டீங்க, ஆக்கிரமிப்புகளை தடுத்துக்குவீங்க நீங்க. நான் ஒரு பட்டியல் வெளியிடுறேன், எத்தனை பல்கலைக்கழகங்கள் எத்தனை கல்லூரிகள் நீர்நிலைகளை ஆக்கிரமிச்சு விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்குன்னு. இடிச்சிருவீங்களா? இடிப்பீங்களா? பார்ப்போம். இது குரல் இல்லை, அவனுக்கு நாதி இல்லை, வெவ்வேறு வாக்காளன் ஆயிட்டான். அவனுடைய கண்ணீருக்கோ கவலைக்கோ கதறலுக்கோ இங்கே மதிப்பு இல்லை. அது கேட்கறதுக்கு காதுகளும் இல்லை, பார்க்கறதுக்கு கண்களும் இல்லை. அது ஒன்றும் பேசி என்ன இருக்குது?
இதே பிரச்சனைக்கு நீங்க இதுக்கு முன்னாடி குரல் கொடுத்திருக்கீங்க, பேசியிருக்கீங்க.
ஆமாம், இதுக்கு முன்னாடி வந்து போராடி தடுத்து இவ்வளோ நாள் நீட்டிச்சு வச்சோம்.
ஆனா இப்ப இடிச்சுட்டாங்க.
இப்போ திடீர்னு நான் வந்து எங்கள் அப்பாவோட நினைவுக்கு போயிட்டேன். அப்புறம் மே 18 கூட்டம் அந்த அதிலே நான் வந்து ஒரு வாரம் வெளியூர்லேயே பயணம் பண்ணிட்டேன். அது சென்னையிலேருந்து இங்கே வந்து படுத்திருப்பேன்.
ஆக்கிரமிப்பு குடியிருப்பு.
சென்னையில் இருந்திருந்தேன்னா இங்கேயே உட்காந்துருந்தேன். இடி பாப்போம்
நீங்க அந்த பகுதி மக்களை பார்க்கும்போது எந்த மாதிரி குமுறல்களை எதிர்கொண்டாங்க?
கதறல் தான். அவங்க ஒரு அம்மா சொல்கிறாங்க, 60 வருஷமாக இருக்கேன் ஐயா, 3 தலைமுறை, என் பிள்ளைக்கு போன மாதம் கல்யாணம் பண்ணி இப்போ கர்ப்பமாக இருக்கா, இப்போ எடுத்துகிட்டு போய் நாங்கள் 10 பேர் இருக்க வீட்டுக்கு 10 பேருக்கு வாடகை எவன் கொடுப்பான்? சின்ன சின்ன வீடு 1 லட்ச ரூபா இருக்கிறாங்க, 10,000 வாடகை இருக்கிறாங்க. நாங்கள் எங்கே போய் கொடுக்குறதுன்றாங்க. நாங்கள் சிறுக சிறுக குருவி சேர்த்த மாதிரி சேர்த்து இந்த இடத்துல ஒரு வீடை கட்டிட்டோம். இப்போ இது இடிச்சுட்டா இதே மாதிரி 50-60 லட்சம் போட்டு வேறு இடத்துல வீடு கட்டுறதுக்கு காசு இல்லை. இப்போ 10 பேர் இருக்கிற வீடை, 10 பேர் இருக்கிற ஒரு குடும்பத்தில் இத்தனையோண்டு ஒரு இடத்துல போய் படுத்துக்கன்னு சொன்னால் இது சிறையை விட கொடுமையாக இருக்கா இல்லையா? அவங்க கதறலை எந்த மொழியில நான் மொழிபெயர்த்து உங்களுக்கு சொல்றது சொல்லுங்க? கண்ணீருக்கு ஏது மொழி? இது ஒன்றும் இந்த கொடுமையை ஒழிக்கணும். அது வந்து அவங்களுக்கு அதை பற்றி என்ன பிரச்சனை இருக்கு? இடி ரைட்லேருந்து தப்பிக்கிறதுக்கு டெல்லி போக, அதை பார்க்க பேச, அதுக்கு தான் நேரம் இருக்கு. இதுக்கா நேரம் இருக்கு?
வீட்டு மனை பட்டா கொடுக்குறாங்க, ரசீது கொடுத்துட்டாங்க.
நீர்நிலையை பாதுகாக்கணும்னு பேசுகிற பெருமக்கள், அறிவார்ந்த சான்றோர்கள், மண்ணை மக்களை சுற்றுச்சூழலை எல்லாம் நேசிக்கிற பெருமக்கள், இயற்கையின் ஆர்வலர்கள், நீங்கள்லாம் கவனிங்க. அரை எங்கெல்லாம் ஆற்று மணல் உருவாக 100 ஆண்டு ஆகுங்கிறது அறிவியல், புவியியல் எல்லாம் தான் சொல்லுது. இயற்கை எல்லாமே அதான் சொல்லுது. 30 அடி 40 அடி மண் வெட்டிக்கிட்டால்னதே குற்றம்னு சொன்ன நாடு இரும்பு கை கொண்டு 30 அடி 40 அடி அள்ளி தனியாக குளம் வெட்டுறா ஏரி வெட்டுறான்னா ஆற்றுக்குள்ளே வெட்டின பெருமக்கள் இவங்க தான். ஒரு மண்ணு கூட இல்லாமல் அள்ளி திண்டு 32 ஆறையும் கொலை செஞ்சது இந்த பெருமக்கள் தான். அதெல்லாம் நீர்நிலையை பராமரிக்கிறது வருதா? என்னோட வாங்க வைகை, என் ஊரில் தான் ஓடுது பரமுக்குள்ள. அந்த வைகை ஆற்றுல அவ்வளவு மணல், ஓடுகால்னு ஒரு வாய்க்கா போடுவாங்க, சின்னதாக வருது, மண் வெட்டிக்கிட்ட இழுத்து அதில் 1/4 ரூபா கொடுத்து குளிச்சுட்டு போவோம் நாங்கள்லாம். இன்றைக்கி எங்கள் ஆற்றுல மண் இல்லை, கருவ மண்டி கிடக்குது. எல்லா அந்த நகரங்களையும் கழிவு நீரும் ஓடுற காவாயாக மாறிடுச்சு வைகை. இன்னைக்கு தாமிரபரணி கூப்பு, அது சாய கழிவு, எல்லா ஆலை கழிவும் கொட்டுவது ஒரு கழிவு ஏரியா, ஒரு காவாயாக மாறிடுச்சு. இதெல்லாம் நீர்நிலை பராமரிப்பில் வருதா? மலைகளையெல்லாம் கல்குவாரியாக வெட்டி ஏற்றிட்டு போறீங்களே, மழை இல்லைன்னா மழை பெற முடியாது, மழை இல்லாத நிலம் பாலைவனம் ஆயிரும்னு தெரியாத நீங்கள் நீர்நிலையை பற்றி பேசுகிறீங்க. ஆறு எங்கிருந்து வருது? ஆறை பிரசவிக்கிற தாய் அது பூமி தாயின் மலை மார்பிலிருந்து அருவி வருது. அருவி தான் ஆறை உருவாக்குது. ஆறை பற்றி பேசுகிறா, மலையை நொறுக்கி கல்குவாரி ஆக்கிட்டு நீ பூமி தாயின் மலை மார்பை அறுத்து காசாக்குற நீ நீர்நிலையை பராமரிக்கிறத பற்றி பேசுறீங்க நீங்க.
குவாரி ஓனர்ஸு கிரஷர் வச்சிருக்கிறாரு, 500 டிப்பர் ஓடுது. நீங்கள்லாம் இந்த நாட்டில் பெரும் முதலாளிகள், செல்வந்தர்கள், சமூக செல்வாக்கு பெற்ற மாமனிதர்கள். நீரை பற்றி பேச உங்களுக்கு என்ன இருக்கு? 950 டிஎம்சி மழை மில்லிமீட்டர் மழை பெய்யுது, 4000 டிஎம்சி, 4000 டிஎம்சி. எங்க அந்த நீர்? 150 டிஎம்சிக்கு கர்நாடகாவில் மண்டிட்டு கை கட்டி நிற்க வேண்டியது இருக்குது, கையேந்தி நிற்க வேண்டியது இருக்குது. ஒரு சொட்டு தண்ணீர் தேங்க வழி இல்லாமல் கொண்டு அடுத்த நொடி கடலில் விட்டுட்டு கடல் நீரை சுத்திகரிக்கணும்னு பேசுகிற அறிவாளிகள்கிட்ட நாட்டை கொடுத்துட்ட நீ. கடல் நீரை சுத்திகரிக்க 50,000 கோடி, 50,000 கோடிக்கு கணக்கில்லாத ஏரி குளங்களை வெட்டியிருந்தா எவ்வளவு நீர்த்தேக்கம் உருவாக்கியிருக்க 50,000 கோடிக்கு. ஆட்சி செய்கிற லட்சணம் உட்கார்ந்துக்கிட்டு நான் நீர்நிலையை மக்கள் இந்த வீடு கட்டி வாழ்ற இந்த இடத்துல அனங்காபுத்தூர்ல எடுத்துட்டு அப்படியே நீர்நிலையை பாதுகாக்கிறார், பாதுகாவலர்னு பட்டம் வாங்கிட்டு போறது.
ஆனா எத்தனையோ போராட்டங்கள் இங்க மட்டும் இல்ல, சென்னையிலும் பல இடங்கள் போய் நேர்ல சந்திச்சிருக்கிறீங்க. ஆனாலும் இதுக்கு ஒரு தீர்வு காண முடியவே இல்லைங்களா? என்னதான் தீர்வு?
தீர்வு அதிகாரம்ங்கிறது அரக்க குணமும் இரக்கமற்ற மனமும் கொண்டதுங்கிறான். அதிகாரத்துக்கு எப்போதும் கண் இருக்கு, அதுல கண்ணீர் இல்லை, அதுகளுக்கு காதுகளே கிடையாதுங்கிறான். அதிகாரத்தில் இருக்கிறவனுக்கு காதே கிடையாதுடா, கண் இருக்குடா, அது பார்க்கும், ஆனால் அது கண்ணீர் வராதுடாங்கிறான். அது நீண்ட கால்களும் அகல வாயும் தாண்டா இருக்குதுங்கிறான். அந்த நீண்ட கால்களை வச்சு போராடுகிற அந்த மக்களை மிதிச்சு நசுக்கும், அகல வாயை வச்சு பேசி நியாயப்படுத்தும். இதுதான் அதிகாரம். இந்த கொடுமையான இந்த அதிகாரங்களை ஒழிக்காது என் மக்களுக்கு நிம்மதியான வாழ்வும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ஆனா ஆற்றுக்கு பக்கத்திலேயே குடியிருப்புகள் இடிக்கப்பட்டிருக்கு, சிலதுக்கு பட்டா இருக்கு, சிலதுக்கு பட்டா இல்ல.
காலையில வந்து மாலையில மக்கள் தங்கறதுக்கு ஏதாவது இடம் ஒதுக்கியிருக்காங்களா? உங்கள்கிட்ட எதுவும் சொன்னாங்களா?
இடம் ஒதுக்கல. அவர் சொல்றாரு இந்த பகுதியில் அப்படி ஒதுக்குற அளவுக்கு அவங்க கேட்குற ஒவ்வொரு சென்ட் இடம் இல்லைன்றார். ஆனா நாங்க ஒரு குடியிருப்பு மாமல்ல அந்த மலைமலை நகர்ல, மறைமலை நகர்ல தைலாபுரங்கிற ஒரு பகுதியில கொடுத்துருக்கோன்ற. அது தென்னரசன் எங்கால் சொல்றாரு, அது 100 இது இருக்கும், ஒரு 2 பேர், ஒருத்தர் 2 பேர் கால் நீட்டி படுக்கிறதே கடினங்கிறார். அதுல 10 பேர் 12 பேர் இருக்கிற குடும்பங்கள் எப்படி போய் வாழ முடியும்?
தற்காலிக மாற்றம் கூட
அது இதயம் இருக்கிறவர்கள், மனச்சான்று இருக்கிறவர்கள் ஆட்சியில தான் அதை யோசிப்பாங்க. மக்களை பத்திரமா வாழ்விடம். பெருந்தலைவர் காமராஜர் வைகை அணையை கட்டும்போது 20 கிராமத்தை காலி பண்றாங்க. அது நம்ம ஐயா கவிப்பேரரசு முத்தமிழ் பேரறிஞர் வீடுகளும் அந்த இருந்த இடங்களும் காலியாச்சு. மாற்று இடம் கொடுத்துட்டு அப்புறம்தான் அதை செஞ்சேன். ஆனா அவன் தலைவன், அவன் ஆட்சியாளர், அதனால நடக்குது. இங்க அப்படி இல்லையே, இங்க அப்படி இல்லையே.
ஆனா இந்த குடியிருப்புகள்ல இடிக்கப்பட்ட இடத்துக்கு பக்கத்துலயும் குடியிருப்புகள் இருக்கு. பட்டா வழங்கப்பட்டிருக்கு, சிலருக்கு வழங்கப்படல. மாநகராட்சி ஆணையர் என்ன விளக்கம் கொடுத்தாங்க?
2017ல நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில சத்யநாராயணன் அவர்கள் தீர்ப்பு அடிப்படையில பாக்குறப்ப அதெல்லாம் வந்து ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டு பதிவு செய்யப்பட்ட இடங்கள்னு சொல்லிட்டு நோட்டீஸ் ஒட்டியிருக்காங்க.
இல்லை, இப்போ நீங்கள் இப்போ இது ஒரு சீரமைக்கிறீங்க, இந்த வீடு ஆக்கிரமிப்பு, இந்த வீடு பட்டா இருந்தால் ஆக்கிரமிப்பு இல்லைங்கிறத நீங்கள் ஏற்கிறீங்களா? என்னன்னு சொல்கிறது, அந்த நீர்நிலை, அந்த நதி, அந்த ஆறு ஓடுற, அந்த தண்ணி ஓடுற கரையில் இப்படி வீடை கட்டிட்டாங்க, மொத்தமாக இது ஆக்கிரமிப்பு. இது குடிமனை பட்டா குடி உரிமை கொடுக்கப்பட்டிருக்கு, இது குடிமனை உரிமை கொடுக்கப்படலை, பக்கத்து வீடு. இதை இடித்து இதை வைக்கிறது, இது எப்படி ஆக்கிரமிப்பை அப்புறப்படுத்துறதா வருது? எப்படி வருது? அப்போ இங்கே இப்போ இது பட்டா வழங்கப்படாதது குற்றமா, இல்லை இதுக்கு பட்டா வழங்கினது குற்றமா? அப்போ இந்த கேள்விக்கு யார்கிட்ட பதில் இருக்கு?
அதிகாரி தரப்புல வந்து சர்வே நம்பர் மாறுது, ஒரு கோர்ட்ல தான் சர்வே நம்பர் மாறுன்றாங்க.
136, 137, 138 3 சர்வே நம்பர் இருந்துச்சு.
இது பக்கத்துல நிறைய புறம்போக்கு நிலங்களா இருக்குன்றாங்க
அதுல 137, 137 இல்ல. இப்போ
சர்வே நம்பர் நதி நீர் ஓடுகிற, அவங்க சொல்கிறாங்களா, அந்த நீர் ஓடுற அந்த காவாய், அந்த வாய்க்கால், அந்த நதி, அந்த அதில் இந்த சர்வே இது ஆக்கிரமிப்பா இல்லையா? இந்த சர்வே ஆக்கிரமிப்பு இல்லை, இந்த சர்வே என்ன ஆக்கிரமிப்பு அப்படி வருதா?
அதிகாரிகள் அப்படி சொல்றாங்க.
அந்த தவறு காரணம் ஆட்சியாளர்கள், அதிகாரிகள்.
ஆட்சியாளர்கள், இப்போ நீங்கள் அதிகாரிங்கிறவர் யாரு கீழே வேலை செய்கிறார்?
ஆட்சியாளர்
இப்போ காவல்துறை இப்போ கடுமையாக நடக்குது, யாரோட உத்தரவுல நடக்குது? காவல்துறை யாரு கீழே இருக்கு? அதையே நீங்கள் அன்னை இவ்வளோ சத்தமாக பேசுகிற, நீங்கள் சத்தமாக சொல்ல மாட்டேங்கிறீங்க.
முதல்வர் கேளுங்க.
முதல்வர் இப்போ எங்கே இருக்காரு? அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னாரு, இப்போ அண்டர் கண்ட்ரோலில் இருக்காரு. இதெல்லாம் இது இது பேசி சில ஆழ்ந்த என்ன சொல்றது, தாங்க முடியாத வலி வேதனையும் என்ன செய்யறது, சிரித்து ஆத்திக்கிற வேண்டியதுதான்.
அவர் நிதியை கூட்டத்தை நான் புறக்கணிக்கிறேன்னு சொன்னாரு, திடீர்னு போயிருக்காரு. என்னவா இருக்கும்?
அந்த நிதி மொத்த நிதி இங்கே இருக்கிறதுனால அதனால அதை தவிர்க்க முடியாமல் போக வேண்டியதாயிருச்சு அவருக்கு. தேவைன்னா ஐயா துரைமுருகன் போகிறாரு, தேவைன்னா நம்ம தம்பி செந்தில் பாலாஜி போகிறாங்க, இப்போ தேவைன்னா ஐயா போயிருக்காங்க.
தமிழகத்துல ஈடி ரைடு நடக்கும் போது அமைச்சர்கள் அடிக்கடி டெல்லி போறாங்க.
இப்போ நீங்கள் ED raid ED raid ED raid நீங்கள்லாம் இருக்கீங்க, நம்ம ஒரு பேசி ஒரு முடிவு வரலாம். இந்த சோதனை இன்கம் டேக்ஸ் வருமான வரி சோதனை, இந்த அமலாக்கத்துறை சோதனை உள்ளே போகிறது நமக்கு தெரியுது. ஆனால் உள்ள வெளியில் போகிறது எப்போ அந்த சோதனை முடிஞ்சதுன்னு யாருக்கா தெரியுதா? தெரியாது. அங்கே சோதிச்சியா அதில் என்ன எடுத்த? அவர் முறைகேடாக இவ்வளோ பணம் வச்சுருந்தார், இவ்வளோ நகை வச்சுருந்தார், இவ்வளோ சொத்து சேர்த்து ஆவணங்கள் இருக்குது. ஏன் மக்கள் காசுல சம்பளம் வாங்குற நீ மக்கள்கிட்ட சொல்ல மாட்டேங்கிற? உனக்கு என்ன பிரச்சனை? நீ ரைடு போன, நீ வருமான வரி சோதனை போன முறைகேடாக ஒரு 1000 கோடி வச்சுருந்தாப்புல, இந்த எடுத்தான் கொண்டு போகிறோம், என்கிட்ட சொல்லு சொல்லு என்கிட்ட சொல்லு.
நீ பாட்டுக்குள்ளே போறா, உள்ளே போகிறத சொல்லிட்டு போறா, அப்புறம் எப்போ போறா திருப்பின்னு தெரிய மாட்டுது, என்ன பண்ணுறான்னு தெரிய மாட்டுது. டாஸ்மார்க்கில் வந்து 1 லட்சம் கோடி நீங்கள், ஒரு வாரம் கழிச்சு வெறும் 1000 கோடி நீங்கள், அதுக்காக நடவடிக்கை இருக்கா? சந்திரசேகர ராவ் மகளை இதே சாரா இதே டாஸ்மாக்கு அராக்குதில் தான் கைது பண்ணீங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் பதவியே காலி பண்ணீங்க, அவரை கைது பண்ணி உள்ளே போட்டீங்க. இதே சாராயம் தான். ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா முதல்வரை இதே ஊழலில் தான் கைது பண்ணீங்க. ஏன் இங்கே ஒன்றும் நடவடிக்கை இல்லை? ஏன் இல்லை? டாஸ்மார்க் அந்த உடைய ஆட்சியர் விசாரணை வீட்டில் குடும்பத்தையே கூட்டிக் கொண்டு விசாரிக்கிறீல்ல, இவங்க குடும்பங்களில் ஒருத்தரை கூட கூட்டிக் கொண்டு விசாரிக்கலையே, என்னது என்ன புரிதல்? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். பாகிஸ்தான் போர், பாகிஸ்தான் மீது இந்தியா தொடுத்த போர், போரை ஆதரித்து ரெண்டே ரெண்டு முதலமைச்சர் தான் பேரணி நடத்திருக்காங்க. ஒன்று டெல்லி முதலமைச்சர் பிஜேபி முதலமைச்சர், இன்னொன்று தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திராவிட மாடல் 2.0 முதலமைச்சர். 2 பேர் தான் பேரணி நடத்திருக்காங்க கொடியை பிடிச்சே. ஆனால் அவங்க எல்லாரும் சொல்கிறது மற்றவனையெல்லாம் பிஜேபி பிடின்னு. இத்தனை பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்க ஐயா சந்திரபாபு நாயுடு கூட போகல, நிதிஷ்குமார் கூட போகல. இப்போ இந்த போரை நியாயப்படுத்தி பேசுறதுக்கு உலக நாடுகளுக்கு போக ஒரு 7 பேர் கொண்ட குழு. அதில் பிஜேபி ஏடிஎம்கேயோட அதிமுகவோட கூட்டணி, அதில் 2 பாராளுமன்ற உறுப்பினர், ஒன்று ஐயா தம்பிதுரை, இன்னொரு CV சண்முகம்னு ஐயா. இந்த 2 பேரில் ஒருத்தருக்கு அந்த குழுவில் இடம் இல்லை. கூட்டணியே வைக்காத திமுக இருக்க அம்மையார் கனிமொழிக்கு அந்த குழுவில் இடம் இருக்குது. இப்போ யார் உண்மையிலே கூட்டணி? என்ன அமைதியாயிட்டியா? கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. 7 பேர் கொண்ட குழுவில் போரை நியாயப்படுத்தி பேச, அந்த பேசுகிற இடத்துல தீவிரவாதி எப்படி உள்ள விட்டீங்க? அவன் எப்படி உள்ள வந்தான்? வந்தது தெரியல. அரை மணி நேரம் 1 மணி நேரத்துக்கு முன்னாடி அத்தனை பேரையும் சுட்டு கொண்டுட்டு போனான்ல, சுட்டவனை டப்புன்னு ஏன் சுற்றி வளைச்சு அவனை கைது பண்ணல? வந்ததும் தெரியல, போனதும் தெரியல, செத்தது மட்டும்தான் தெரியுது. அது எப்படி? அதுக்கும் விளக்கம் சொல்லணும்ல, நியாயப்படுத்தணும்ல. நீங்க இந்த பாகிஸ்தான் மேல இந்தியா தொடுத்த போரை நியாயப்படுத்திட்டு வாங்க. என் நாடு என்னத்துக்கு எந்த நாட்டில் போய் இந்த போரை நியாயப்படுத்தி பேச வேண்டிய தேவை எதுக்கு வருது? நான் எந்த நாட்டில் போய் நியாயப்படுத்தணும்? என் நாட்டோட பாதுகாப்பை நான் போர் தொடுத்தேன், அதை சொல்றதுக்கு எந்த நாட்டில் விளக்களிக்கணும்? விளக்கம் அளிக்கிற நீங்கள் மணிப்பூர் கலவரம் ஏன் நடந்ததுன்னு ஒரு விளக்கம் இல்லைங்க, அதை நியாயப்படுத்தி பேசிட்டு வாங்க. அதையும் பேசுவீங்களா? குஜராத் கலவரத்தை பேசுவீங்களா? இதில் 26 பேர் தான் கொல்லப்பட்டிருக்கான், அதில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டான், அதை பேசுவீங்களா? ஏன்னா நீங்கள் குஜராத் கலவரத்தை நியாயப்படுத்தி பேசின பெருமக்கள் தான் திமுகவில் இருக்கிற தலைவர்கள்.
பெண்மணி டிஜிபி ஆபீஸ் கம்ப்ளைண்ட்.
அவர் செந்தில் மினிஸ்டர் உதவியாளர் தான் பார்த்தோம்னு சொல்லிட்டு அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு வந்து என்ன போக்குல போகுது?
இப்போ இந்த அதிகாரம் போய் இன்னொரு அதிகாரம் வரும்போது அதுக்கு நடவடிக்கை அப்படிதானே இருக்குது. பொள்ளாச்சி பாலியல் குற்றத்துக்கு அப்படிதான் நடந்தது. என்ன நடவடிக்கை இருந்தது?
10ஆம் தேதி இதுல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க வழக்கறிஞர். 17ஆம் தேதி சென்னை டிஜிபி ஆஃபீஸ் நேற்று வழக்கு பதிவு செய்து நாளை
அந்த கட்சியில வாடகை வாய்கள் நிறைய இருக்கு. அவங்கெல்லாம் இப்போ என்ன பேசுறாங்க? பெண்ணியவாதிகள் பெருமக்கள் இருக்கிறாங்க. எனக்கு எதிராக போராட மனு கொடுக்க மகளிர் ஆணையத்துக்கெல்லாம் போன பெருமக்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் இப்போ என்ன பண்ணாங்க? இவங்களையெல்லாம் பெண்கள் கணக்கிலே சேர்க்கலையா? அவங்க கட்சிக்காரன் செஞ்சுட்டான்னா அது தர்மம், அது நியாயம், அது பிரச்சனை கிடையாது. மற்றவன் பேசுனா அது பெரிய பிரச்சனை.
கட்சியில் நடவடிக்கை எடுத்திருக்காங்க, காவல்துறை எடுத்த நடவடிக்கை,
நடவடிக்கை எடுத்திருந்தா சொல்லுங்க. எடுத்திருக்காங்களா?
கட்சியில் நடவடிக்கை ஒரு நடவடிக்கை
எடுத்திருக்காங்களா?
கட்சியிலிருந்து நீக்கிட்டாங்க.
கட்சியில நீக்கிருக்காங்க. காவல்துறையில இருந்து எந்த நடவடிக்கை 10 நாள் ஆச்சு.
ஒரு வாரம் கழிச்சு, 2 வாரம் கழிச்சு தான்.
கட்சி அவருது, ஆட்சி யாருது? கட்சி அவரது நீக்கிட்டாரு, ஆட்சி யாருது? ஆட்சி யாருது சொல்லுங்க. அவரு தானே, ஐயாவுடைய தானே. ஏன் நடவடிக்கை எடுக்கல?
போக்கு எப்படி?
ஏன் நடவடிக்கை எடுக்கல?
அது டாஸ்மாக் ஊழல் விவகாரத்துல வந்து நிதியில வந்து 10ல இருந்து 20% வந்து கட்சிக்கான நிதியா போகுதுன்னு அமலாக்கத்துறை தகவல் சொல்றாங்க. 10ல இருந்து 20%.
கட்சியே சாராய வித்த காசு, போதை பொருள் வித்த காசுல தான் நடக்குது. ஆட்சி அதில் தான் நடக்குது. இதை போய் என்ன பேசுறதுக்கு இருக்கு? அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போகுது அமலாக்கத்துறைங்கிறதான் கேள்விப்பா. அதுதான் தெரிஞ்சிருச்சா? அதுக்கு என்ன அது ரியாக்ஷன் என்ன, ஆக்ஷன் என்ன? நல்லது, இடிங்க. ஒரு நாள் இதே மாதிரி எல்லாத்தையும் உங்க சாம்ராஜ்யத்தை தரமட்டமாக்குறேன் பாருங்க. வச்சிருக்கு.